அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. இப்போ கோச்சார பலன்களையும் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி அபரிவிதமான செல்வங்கள், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை, இப்படி எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு சூட்சம ரகசியத்தை சொல்ல போகிறேன். இந்த ரகசியத்தை நீங்கள் விழிப்புணர்வோடு இது இது தெளிவாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோச்சார ரீதியாக செவ்வாய் இப்போ ரெண்டில் தான் இருக்கார். அடுத்து மூணாம் இடத்துக்கு போக போகிறார். அந்த மூணாம் இடத்துக்கு போன உடனே அந்த செவ்வாய் நின்ற வீட்டுக்கு சனி திரிகோணத்தில் வந்துடுவார். சனிக்கு திரிகோணத்தில் செவ்வாய் வந்துடுவார். இந்த டைம் பீரியடில் எப்பயுமே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சகோதர உறவுகள், சொத்துக்கள், போலீஸ், பார்த்திங்கன்னா கோபங்கள், சகோதர உறவுகளிடையே இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சில ஜாதகத்துக்கு ரொம்ப கூடியிருக்கும். ரொம்ப அது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவான நிலையில் கூடியிருக்கும். கூட குரு இருக்கும், குருவுடைய பார்வை இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ஒற்றுமையாக பெரிய அளவில் சாதனை பண்ணுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், கிடச்சிட்டே இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா ச சனி செவ்வாய்க்கு இடையே இந்த ராகு ஆப்போனண்ட் பிளானட்டோடைய பார்வை, சேர்க்கை, நட்சத்திர சாரம், இந்த காம்பினேஷனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வீழ்ச்சி, ஏமாற்றம், வலி, வேதனையாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு பாட்டு பெரிய வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி, இன்னொரு பாட்டு வீழ்ச்சி ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி எந்த நெகட்டிவ் ஏற்படாமல் முழுக்க முழுக்க நீங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு சூட்சம ரகசியத்தை சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ திரிகோண கேந்திரம், திரிகோணத்துக்கு சனிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு பாக்கியஸ்தானத்தில் சனி. ஸோ இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நாளில் அந்த செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு வந்துடுவார். மேஷத்துக்கு அது வெற்றி ஸ்தானமாக இருக்கும். ஸோ நிறைய இடம் மாற்றம் ஏற்படும், வேற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஃபுல் பாசிட்டிவ், ஃபுல்லாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நல்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இதில் வந்து இந்த சனி செவ்வாய்ன்ற ஒரு சூட்சும ரகசியம் என்னென்னா, சனியோடைய நம்பரும் செவ்வாயோட நம்பரும் கூட்டினீங்கன்னா எட்டு தான் வரும். ஏன்னா சனியோட நம்பர் ஒம்பது, செவ்வாயோட நம்பரு ஒன்பது, ச செவ்வாயோட நம்பரு ஒம்பது, சனியோட நம்பர் எட்டு, கூட்டிங்கன்னா பதினேழு, பதினேழு கூட்டினா எட்டு, எட்டு வந்து சனியோட நம்பர். சனி எப்பவுமே செவ்வாய் சனி மோதும் போது சனி தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு விதி இந்த எண்கள் மூலமாக உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயும் ஜெயிக்கும். ஆனால் வந்து சுய ஜாதகத்தில் யாருடைய செவ்வாய் செவ்வாய் உங்களுக்கு பவராக இருக்கும், சனி அவங்களுக்கு பலவீனமாக இருக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல செவ்வாய் தான் ஜெயிக்கும். ஸோ இது வந்து நான் பொதுவான விதியில் சொல்கிறேன். ஆனால் சுய ஜாதகத்தில் செவ்வாய் ஒருத்தவங்களுக்கு பவராக இருக்கும், சனி ஒருத்தவங்களுக்கு பலவீனமாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் மோதும் போது இங்கே ஜெயிக்கிறது செவ்வாயாக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து கிரக நிலைகளுடைய அடிப்படையை நான் சொல்கிறேன். இப்போ ஒரு மேஷ லக்கணம் இருக்காங்க, செவ்வாய் மகரத்தில் உச்ச பலத்தோடு இருக்குது.
இதே ம மகர லக்கணமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு செவ்வாய் வீட்டில் சனி வலு இழந்துடுறாரு. ஸோ ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த மேஷ ராசி மேஷ லக்கணக்காரங்களுக்கு இதை வந்து முழுமையாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ரொம்பவும் இது மனநிலையை ஃபஸ்ட்டு ஈகோவை தூக்கி கொடாசணும். ஃபஸ்ட்டு விஷயமே இதுதான். உங்கள் சகோதர உறவுகளோ, அது உங்கள் அண்ணனோ உங்கள் தம்பியோ, ஓகேங்களா, உங்கள் பங்காளி உறவுகள், இவங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப மதிக்கணும் ஃபஸ்ட்டு. அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் அவங்கள்ட்ட அவ பேரை வாங்காதீங்க. அவங்களுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் அவங்க மேலே கோவப்பட்டுட்டு இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் உங்கள் மேலே தப்பு இருந்து அவங்கள நீங்கள் கோவப்பட வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறதுக்கு தடை கற்கெல்லாம் நீங்களே உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா மற்றவங்களுடைய சாபம் விராக்தி வந்து நம்மளை தாக்கும். அப்போ நம்ம அந்த ஜாதகத்தில் பவராக இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. பவராக இருந்ததுன்னா நீங்கள் இந்த நேரம் இந்த வீடியோ பார்க்க வேண்டிய வேலை இருக்காது. ஸோ பவராக இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஈகோ தூக்கி போட்டுடணும். ரெண்டாவது விஷயம், உங்கள் பங்காளி உறவுகள், மூத்த சகோதர உறவுகள், அவங்க நல்லா இருக்கணும்னு அடிக்கடி நினைங்க. அவங்க நல்லா இருந்தால் போதும், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும். அதாவது அவங்க கெடுதலே செஞ்சுருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கெடுதல் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீழ்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி ரொம்ப வலியாக வலி வேதனை இருக்கீங்கன்னா அது காரணம் அவங்களா கூட இருக்கலாம். அப்படி இருந்தும் கூட நீங்கள் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லும்போது உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதியுடைய தன்மை டோட்டலாக உங்களுக்கு நெகட்டிவாக எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். என்னங்க சொல்கிறீங்க, பாதகாதிபதியா பதினொன்றாம் இடம்? ஆமாங்க, மேஷத்துக்கு பதினொன்றாம் இடம் தான் பாதகாதிபதி. அவர் வக்கரமாக இருக்கிறார். வக்கரமாக இருக்கும்போது இந்தமாதிரி டைமில் இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு சூப்பராக பா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும், கோடிக்கணக்கில் பணம் செல்வங்கள் உங்களுக்கு குவிஞ்சிக்கிட்டே இருக்கும், நினச்ச மாதிரியான திருமண வாழ்க்கை அமையும், நினச்ச மாதிரியான குழந்தைகள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் வந்து திருமணம் ஆனவங்க கூட என் மனைவி விருப்பம் ரொம்ப விராக்தி அடைய வைக்கிறாங்க, என் கணவர் ரொம்ப விரா அவங்க அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. ஸோ இது உங்கள் பிள்ளைக்கும் பொருந்தும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தை உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி வாழ முடியும். ஃபஸ்ட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லணும். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் ஒரு ஒம்பது தடவை ஒம்பது தடவை உங்களுடைய சகோதர உறவுகள் அவங்க நல்லா இருக்கணும்னு எழுதுங்க. இது தினசரி எழுதினாலும் செவ்வாய்க்கிழமை எழுதுனா கூட போதும், ஒம்பது தடவை. அடுத்தது திருப்பியும் எட்டு தடவை சனிக்கிழமை எழுதணும். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இது எழுதிட்டே வாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், எட்டு பிஸ்கெட்டு எட்டு பிஸ்கெட் கவுண்டிங்கோட நாய்க்கு போடுங்க. ஏன் எட்டு பிஸ்கெட்டு? எட்டுன்றது சனி. ச செவ்வாயோடைய நம்பர் ஒம்பது, சனியோட நம்பரு எட்டு, கூட்டினா பதினேழு, அதை கூட்டினா எட்டு. சனி அங்கே பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர உறவுகள் ஸ்தானம், பங்காளி உறவு ஸ்தானம், சில பேர் ரெண்டாவது திருமண வாழ்க்கை சம்மந்தமான விஷயங்கள், இது எல்லாமே ஃபுல் பாசிட்டிவில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். இந்த பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆனவுடன் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு செல்வங்கள் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் வராத பணம் வந்துடும், வராத பணம் வந்துடும். உங்களுக்கு இந்த சமயத்தை எப்படி காமிக்கணும்னா, நீங்கள் ரெண்டு கோடி ரூபா வேணும், உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா வேணும், ஒரு ஒரு கோடி ரூபா வேணும்னாலும் உங்களுக்கு நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு, எதிர்பாராத அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்சம் வரும், ஒரு அஞ்சு லட்சம் வரும். இது வந்து பணம் வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ரொம்ப விற்காத ஒரு லேண்டு விற்கக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக இப்போ வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப ரொம்ப மெ மிராக்கள், நிறைய மிராக்கள் ஏற்படும். நாங்கள் எட்டு பிஸ்கெட் நாய்க்கு போடுறதுனால பாசிட்டிவ் ஆகிடுங்க. இந்த எட்டு பிஸ்கெட் எப்போ போடலாம்? செவ்வாய்க்கிழமை போடலாம், சனிக்கிழமை போடலாம், எப்போ தோணுதெல்லாம் அப்போல்லாம் போடலாம். இந்த கவுண்டிங்கோடு போட்டு பாருங்கள், சனி உங்களுக்கு டோட்டலாக நிவர்த்தி ஆகிடும் கம்ப்ளீட்டாக. அது பிஸ்கெட்டுன்றது சந்திரன், அந்த சனி வந்து சந்திரனுடைய பகை கிரகம், சனிக்கு எதிரி கிரகம். அப்போ அந்த எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே நீங்கிடும். உங்கள் மூத்த சகோதரர் நல்லா இருப்பார், உங்கள் சித்தப்பா உறவுகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பங்காளி உறவுகள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கு சக்ஸஸ் ஆகும். ரொம்ப முக்கியமாக தொழில் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம், அப்போ பத்தாம் இடத்துக்கு அது ரெண்டாம் இடம், உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும் பெரிய அளவில். பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆனோன்னு பெரிய லாபங்கள் கொடுக்கும். சின்ன லாபத்திலே இருக்கீங்க, சின்ன வளர்ச்சி, வளர்ச்சின்றது இல்லாமல் இருக்குது. அந்த வளர்ச்சிலாம் அபரிவிதமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், அபரிமிதமாக இருக்கும். அந்த வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷம், நிம்மதி அப்படியே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக வராத விஷயங்கள், நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் காதலி, உங்கள் மனைவி, உங்கள் கணவர் விட்டுட்டு போனவங்க கூட திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக உங்கள் கனவு ஒரு ஐம்பது பவுன் நகை வாங்கணும், நூறு பவுன் நகை வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வீடு வாங்கணும், அதாவது ஒரு பெரிய வீடு, பிரம்மாண்டமான ஒரு வீடு, ரொம்ப நீங்கள் ரொம்ப ட்ரீமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு கார், பென்ஸ் கார் வாங்கணும், பிஎம்டபிள்யூ, ரேஞ்ச் ஓவர், அந்த மாதிரி டாப் லெவல் கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பாசிட்டிவில் ஆக்டிவேட் ஆக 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 பிரம்மாண்டமான வளர்ச்சிக்குள்ளே கொண்டு போயிடும். அந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்குள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள், அபரிவிதமான முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி, உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் அப்படியே ஒவ்வொன்றாக உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
இந்த சூட்சம ரகசியத்தை மட்டும் நீங்கள் முழு மனதோடு செய்ய தொடங்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷத்தை அடைவீர்கள். இது ரொம்ப முக்கியமாக மனசு லேசாக இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணணும். இந்த பரிகாரம் செஞ்சுட்டு உங்கள் சகோதர சகோதர உறவை திட்டினீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. இந்த பரிகாரம் ஆக்டிவேட் ஆகவே ஆகாது. திட்டவே கூடாது. அவர் அவர் நினச்சி பல்ல கடித்தாலே இங்கே செவ்வாய் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். எட்டு பிஸ்கெட்டு எட்டாம் நம்பரு சனியை ஆக்டிவேட் பண்ணுறோம், சனியை பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் பண்ணுறோம், அப்படியே அது நெகட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும். நெகட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிட்டாலே நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடப்பதற்கு தாமதப்படுத்தும், தடைகளை ஏற்படுத்தும், வலிகளை கொடுக்கும். எதிர்மறை சிந்தனைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க, மாட்டிப்பீங்க. எதிர்மறை சிந்தனையில் மாட்டிக்கிட்டுனா மீண்டு வரவே முடியாது. எதிரிகளுடைய தொல்லையில் நீங்கள் மாட்டிப்பீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான சூட்சம ரகசியம். ஏன்னா அந்த கோபன்றது ஒரு மனுஷனை, அந்த கோபத்தோடைய பலவீனம் தப்பான எண்ணங்களை அதிகமாக உருவாக்கிட்டே இருக்கும். எக் எக்ஸ்ட்ரீமாக கோவப்பட்டுட்டு இருக்கவங்க பாருங்கள், தப்பான எண்ணங்களை உருவாக்கி வாக்கி அது எதிர்மறை வலைக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். அந்த எதிர்மறை வலைக்குள்ளே போகும்போது மீண்டு வரவே முடியாத தன்மையை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு கோபம் அப்படியே உங்களுக்கு வீழ்ச்சியை ஏற்படுத்த வைக்கும். அந்த வீழ்ச்சியை நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதை நீங்கள் முழுமையாக உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும், இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காணொளியில் நான் சொல்லியுள்ள இந்த பலன் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு seven eight seven one six one seven six நம்பருக்கு கூகுள் பேயில் நீங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுக்கலாம். கட்டாயம் எதுவும் கிடையாது. இது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக இறைவன் இதை விட பல மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு சர்வீஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒரு சார்ஜ் கொடுக்கும்போது இது இந்த விஷயம் உங்களுக்கு குயிக்காக நடக்க வைக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பாசிட்டிவாக. ஸோ விருப்பம் இருந்தால் அந்த கட்டாயம் எதுவும் கிடையாது. ஸோ விருப்பம் இருந்தால் நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் மிக விரைவில் பார்க்கலாம். இறைவன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும். நல்லதே நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறீர்கள்.